அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கொச்சா ஆப்பம் செம்மை சூப்பர் சாப்பிடுங்க ஆஹா ஆப்பம்னா இது தாங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது கொச்சா பாயா செம்மை சாப்பிடு கொச்சா இதோ இப்போ சாப்பிட்றேன்டா ஆஹா பாயாண்ணா இதுதான்டா பாயா அப்படியே வச்ச வழுக்கிக்கிட்டு போகுது கொச்சா பிச்சு போட்ட பொரோட்டாவும் கொத்துக்கறியும் சூப்பராக இருக்குது ஆமாண்டா சூப்பர் ஹோட்டலுக்கு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருக்கீங்க இன்றைக்கி நிலவரத்தை பார்த்துட்டு இந்த ஹோட்டலையே கண்டினியூ பண்ணுவோம் ஓகேவா ஆஹா என்னது நம்ம சாப்பிட்றது எல்லாம் சப்ளையர் அப்படியே வச்சுக்கன்னு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கான் பார்க்கட்டும் நமக்கு என்ன நாம் நம்ம ஜோலியை பார்ப்போம் கொச்சா இனிமே தினம் இதே ஹோட்டலுக்கு தான் நம்ம வரணும் ம் வந்துட்டா போச்சு ஆமாம் இது போதுமா இல்லை என்ன வேணுமா இன்னைக்கு இது போதும் கோச்சா சென்னையில் மதோ போனி இந்த ஹோட்டல் தான் கோச்சா எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டாச்சு அப்புறம் என்னடா கிளம்ப வேண்டியது தானே ஆமாம் வேறு ஏதாவது வேணுமா ஆஹா கிளம்புற நேரத்தில் கரெக்டாக வந்துட்டான ஐயா தம்பி எதுவும் வேண்டாம் இனிமே நீங்கள் அடிக்கடி இந்த கடைக்கு வரணும் ஆஹா நம்மளை பற்றி தெரியாமல் எவ்வளோ அன்பாக வரணும்னு சொல்கிறான் சொல்லட்டும் சொல்லட்டும் கண்டிப்பாக வருவோம் இந்த கடை தொடர்ந்ததுலேருந்து இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பெரிய பில்லுக்கு சாப்பிட்டது இல்லை இன்னும் அங்கே பில்லு என்ன இது சாப்பிட்டதுக்கு பில்லு ஆஹா ஐயோ கோச்சா கோவமாயிட்டாரு அமைதி கிப்பேர் தான் சாந்தி நல்லா தின்னுட்டு பில்லுக்கு பணம் கேட்டால் பாட்டா பாடுறீங்க பணத்தை பைசல் பண்ணிட்டு அப்புறமா பாட்டை பாடுங்க ஐயோ மறுபடியும் கோச்சா பயங்கரமாக கோவம் ஆயிட்டாரு அமைதி கிபி தான் சாந்தி அடைச்சி பாட்டை நிறுத்துங்க பில்லுக்கு பணம் கேட்டா ரோட்டில் பிச்சி எடுக்கிறவங்க பாடுற மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இருக்கீங்க என்னது ரோட்டில் போகிற பிச்சைக்காரனா அண்ணன் யாருன்னு தெரியுமா உங்கள் அண்ணன் யாரோ வேணுமாலும் இருக்கட்டும் அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் என்னது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான் ஷுக் எப்பா என்ன இப்படி இறஞ்சிங்க நான் யாருங்கிறத அவங்ககிட்ட மொத்தம் சொல்கிறா வேறு ஏதாவது அசிங்கமாக சொல்லிட போகிறான் ஹலோ அண்ணனா கோவை கோச்சா கோவை கோச்சான்னா கோவையிலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது தானே எதுக்கு அங்கிருந்து இங்கே வந்தார் ஆஹா கரெக்டாக தான் ஏன் கேட்குறான் ஓசியில் வளைச்சி வளைச்சி தின்னுட்டு கோபப்பட்டா நல்லா இருக்காது ஆமாம் மொத்தம் மூணாயிரம் இருக்குது மரியாதையாக பணத்தை எடு என்னடா இது கோவை கோச்சான்னு சொல்லியும் பில்லுக்கு பணம் கேட்குறான் தம்பி நான் யாருன்னு தெரியாமல் எங்கிட்ட நீ பணம் கேட்குற ஆமாம் நீ யாரு